ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஒரு chutney recipe பார்க்கலாமா? இப்போ கடாய் வச்சு சூடானதும் ரெண்டு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை கப் உளுந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ணி ஒரு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஒரு மூணு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு சிறிய துண்டு இஞ்சி, கொஞ்சமாக புளி, ஒரு பத்து பல்லு பூண்டு, மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய சைஸ் தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கிறேங்க. இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பராக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாமா? கடாய் வச்சு சூடான ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோட கதம்பு சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கு சூப்பரான காம்பினேஷனுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.